ஆமாம், வீட்டு வேலையெல்லாம் இப்போ தான் முடிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சதுங்க.
பிரியாணி 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேனே, அப்பா அம்மா சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
அதிகமாக எவ்வளோ சலுப்பாக சொல்கிற?
பின்ன உங்கள் அப்பா அம்மாவுக்கு மட்டும் பிரியாணி வாங்கிட்டு வந்தீங்க, எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
அட பைத்தியமே, அதுக்கு தான் எவ்வளோ கோவமா? ஏம்மா, நாம் வெளியில் அப்பப்போ 4 இடத்துக்கு போகிறோம் வரோம், வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கலாமா? வீட்டில் இருக்கிற பெரியவங்களை வந்து நாமளாக வாங்கி கொடுத்தாத்தம்மா, அவங்களுக்கு மட்டும் யாரும்மா வாங்கி கொடுப்பா? கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது நம்ம 2 பேர்த்துக்கும். உன் சமையலில் இது வரைக்கும் ஏதாவது குறை சொல்லிருப்பாங்களா? இல்லை இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்னு ஏதாவது வாய் திறந்து உன்கிட்ட கேட்டிருப்பாங்களா? இல்லை. வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நாமளாக வெளில போகும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தாதாம்மா அவங்க சாப்பிடுவாங்க. அவங்க என்ன வெளில போகிறாங்களா வராங்களா வாங்கி சாப்பிட? இதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாதுமா. நாம் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாமா. முதல்ல பெரியவங்க சாப்பிட்டுமா, அவங்க வயிறார சாப்பிட்டு நம்மளை வாழ்த்துட்டுமா, நாம் நல்லா இருப்போம்.
அம்மா அப்பா, நான் ஒருத்தரை விரும்புகிறேன்னு சொன்னேன்ல, அவர் இவர் தான்.
அப்படியா? உட்காரு தம்பி. தம்பி, என்ன வேலை பார்க்குறீங்க?
விவசாயம் செய்கிறேங்க.
விவசாயம் செய்கிறீங்களா? அப்போ என் பொண்ணை கட்டி கொடுக்க முடியாது, நீங்கள் போகலாம்.
ஏங்க விவசாயம் செய்கிறேன்னு சொன்னேன், சாராயம் ஒன்றும் காய்ச்சலையே.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. நீ தான் கஷ்டப்படுறனா என் பொண்ணும் உனக்கு கொடுத்து கஷ்டப்படணுமா?
சரிங்க, உங்கள் பொண்ணு தான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. சாப்பாடு ஏதாவது சாப்பிட்றது கொஞ்சம் போட்டு எடுத்துருவாங்க.
ஏங்க, அவங்க என்னை கட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னமோ சாப்பாடு போட்டு எடுத்துருவாங்கங்கிறீங்க.
கொஞ்சம் இருமா, சாப்பாடு வரட்டும்.
இந்தாங்க.
சாப்பாடு எனக்கு இல்லைம்மா, உங்கள் அப்பா அம்மாவுக்கு. கொஞ்சம் இருங்க, உங்களுடைய கை கட்டை விரலை மடக்கிட்டு அள்ளி சாப்பிடுங்க பார்ப்போம். பார்த்தீங்களா, உங்களால் கையோட கட்டை விரல் இல்லாமல் சோறு அள்ளி சாப்பிட முடியல. இதே மாதிரி தான் விவசாயங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய கை கட்டை விரல் மாதிரி. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. என்னம்மா பண்ணுது?
கால் வலிக்குதுப்பா.
கால் வலிக்குதா? இருமா பிடிச்சி விட்றேன்.
போதும்பா.
என்னங்க கண் கலங்கிட்டே வரீங்க?
அம்மா கால் வலிக்குதுன்னு சொன்னாங்க, அதான் மனசு கஷ்டமாயிடுச்சு.
வயசாயிடுச்சுன்னா இந்த வலி எல்லாத்துக்கும் வர்றது தாங்க.
எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து காட்லேயும் மேட்லேயும் கஷ்டப்பட்டுருக்காங்க போல. ஆனால் கால் வலின்னு சொன்னதே கிடையாது. இப்போ சொல்கிறாங்க, அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு மறு ஜென்மம்னு ஒன்று இருந்தால் எங்கள் அம்மா காலில் போடுற செருப்பாக நான் பிறக்கணும் புள்ள.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க?
10 மாதம் சுமந்து பார்த்த என் அம்மாவை கொஞ்ச நாளாவது நான் சுமக்கலான்னு தான். பிருந்தா, நான் வெளில கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க கொஞ்சம் இருங்க.
ஏம்மா?
வண்டியிலையா போகிறீங்க?
ஆமாம்மா, வண்டியில் தாம்மா போகிறேன்.
இருங்க, ஹெல்மெட் எடுத்துகிட்டு வரேன். ஹெல்மெட் போட்டு போங்க. வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும், ஞாபகம் இல்லையா? இதை நான் சொல்லல, உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு. நான் சொல்கிறதான் கேட்க மாட்டேங்கிறீங்க, உயர்நீதிமன்றம் சொல்றியான்னு கேளுங்க.
ஓ அப்படியாம்மா, உயர்நீதிமன்றம் சொன்னால் கண்டிப்பாக கேட்டுக்கணுமா. சரிம்மா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பொண்டாட்டி பிள்ளைங்க வீட்டில் இருப்பாங்கன்னு ஏன் டாஸ்மாக மூடுங்கன்னு உயர்நீதிமன்றம் சொல்லலை?